அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய மருத்துவ பொருள் குப்பை மேனி. அந்த பேரே அற்புதமான ஒரு பேர், குப்பை மேனி. குப்பையை மேனியாக்கும். அதாவது உடல், சரீரம், தேகம், இந்த பேர் மனிதர்களுக்கு சொந்தம். உடல், சரீரம், தேகம். மேனி என்பது மனிதர்களுக்கு கிடையாது, அது கடவுளுக்கு மட்டுமே சொந்தம். கடவுளுடைய உடலையோ தேகத்தையோ சொல்லும்போது மேனின்னு தான் சொல்லணும், பொன்னார் மேனி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம் உடம்பை மேனி போல் ஆக்குமா குப்பை மேனி. அதனால தான் பேர் குப்பை மேனி. இலையெடுத்து கொஞ்சம் மஞ்சள் போட்டு அரைச்சி மேலுக்கு தேய்ச்சி குளித்தா உடம்பு நல்லா சுத்தமாகும், ஸ்கின் டிசீஸ் வராமல் காப்பாற்றும். குப்பை மேனியை நல்லெண்ணெய் விட்டு தைலமாக எடுத்து தேய்ச்சி மேலுக்கு தேய்ச்சா சொறி சரங்கு இதெல்லாம் வராது. வாரத்துக்கு ஒருக்க குப்பை மீன் இலைச்சாரை குளிச்சுட்டு படுத்தா மோசம் பிரியாகி நாடா புழு அந்த புழு எல்லா புழுவும் போய் மலச்சிக்கலே வராது. அது மாதிரி குப்பை மேனி இலையை எடுத்து விளக்கெண்ணெய் விட்டு வதக்கணும். வதக்கி இந்த படுக்கை புண்ணுன்னு சொல்லுவாங்க. சில பேர் பெட்டில் படுத்திருப்பாங்க பேஷண்ட்டு, அவர்களால் எந்திரிச்சு போய் யூரின் போக முடியாது. ஸோ மலம் யூரின்லாம் அதுலேயே போய்கிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு படுத்தே கிடந்து இந்த பக்கம் எல்லாம் முதுகில் படுக்கை புண் வந்துடும். அதுக்கு இந்த இலையை விளக்கெண்ணெய் வதக்கி அந்த இடத்துல போட்டு கட்டினோம்னா படுக்கை புண்ணாறும். இது அற்புதமாக கேட்கும். அல்லது சிலருக்கு படுக்கை புண் படுக்காட்டாலும் அந்த துணிமணி துவைக்காமல் பாய் முதற்கொண்டு வருஷக்கணக்கில் துவைக்காமல் கூட சில பேர் அப்படியே படுத்து படுக்கிற பழக்கம் இருக்கும். நாள் பட்டு அதை துவைக்காமலே வச்சு அழுக்கெல்லாம் ஆகி உடம்பு முதுகெல்லாம் ஊற ஆரம்பிச்சு. அதற்கும் இது மாதிரி வதக்கி கட்டினா அல்லது பத்து போட்டால் அருமையாக கேட்கும். ஸோ மொத்தத்தில் இது ஒரு கழிவு நீக்கி. அதாவது ஒரு இடத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு முகாமில் போயிருந்தேன். அப்போ ஒரு வைத்தியர் வந்து பேசினார். வயிறு வந்து வீங்கிருச்சு, ரொம்ப பொறுமலோட சத்தம் கேட்டுக்கிட்டு வயிறு பெரிய வீக்கமாக, தொந்தி இல்லை பட்டு வயிறு வீக்கம் தொந்தி மாதிரி. அவர் எத்தனையோ வைத்தியம் பார்த்துருக்காரு, ஒன்றும் கேட்கலை. நாங்கள் இந்த கிராம வைத்தியர்கள் மாநாட்டுக்கு போயிருக்கும்போது ஒரு வைத்தியர் இதை பேசினார்.
அப்போ அவர் ஏதோ கேள்விப்பட்டு மைசூர் ஸ்டேட் கர்நாடகாவில் கோலார்னு தங்க சுரங்கம் இருக்கு இல்லையா, அந்த ஊருக்கு போயிருக்கார். அங்கே ஒரு சென் துறவி, அதாவது சமண மதத்து துறவி ஒரு ஆசனம் மாதிரி வச்சுருக்கார் போல். அவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு. எல்லாம் பாட்டோன்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு உள்ளே போய் ஒரு ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்து குடிப்பான்னு இருக்கார். குடித்து கொஞ்ச நேரத்தில் பேதிக்கு போச்சு, நல்லா போச்சு, வயிறு அப்படியே சட்டையாக ஒட்டிடுச்சு. இவர் கேட்டிருக்காரு, இனி எத்தனை நாள் வரணும் என்னன்னு. எத்தனை நாள் வரவா, இப்போயே சரியாக போச்சு, போயிட்டு வான்ட்டார். எந்த வைத்தியத்திலும் கேட்கல, இது கொஞ்ச நேரத்தில் கேட்டுச்சு, இது என்ன கொடுத்தாருன்னு கேட்டிருக்காரு. கேட்டு அவர்கிட்ட வைத்தியமே படிக்க போய் சிஷியனாக இருந்து வைத்தியம் கற்றுருக்கார். அவர் பின்னால் வைத்தியர் ஆகிட்டார். அவர் சொன்னார், அது குப்பை மேனி இலை சாரம் அவர் கொடுத்தது. அற்புதமாக உடம்பை ஓவரால் பண்ணணும்னா குப்பை மேனி இலை எடுத்து சாறு எடுத்து குடிச்சிருங்க. ஒரு சனிக்கிழமை நைட்டில் குடிங்க, ஞாயிற்றுக்கிழமை 2-3 தடவை பேதிக்கு போவோம், உடம்பு கிளியிற, உடம்பை மேனியாக்கும். குப்பை போல் இருந்த இந்த உடம்பை தகதகன்னு மின்னும், பொன்னார் மேனியாக்கிறோம். பயன்பெறுங்கள். எனது நம்பர் 9994577500. மருத்துவம், சோதிடம் எனது தொழில். தொழில் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.